ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணக்கூடிய பேன் கேக், அதாவது பனானா வச்சு பேன் கேக் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடுற மாதிரி ஒரு ரெசிபி இது. அதுவும் வந்து இன்க்ரீடியண்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனானா, எக்கு, கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணுவோம், அப்புறம் வந்து கோதுமை மாவு. ஸோ இதை வச்சு நம்ம பனானா பேன் கேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம இதை வந்து மிக்சியில் அரைக்காமையும் பண்ணலாம். பட் நான் வந்து மிக்சியில் அரைச்சி பண்ணால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் அப்படின்றதுக்காக நான் மிக்சி ஜார் எடுத்து எல்லாமே திங்ஸ் எல்லாமே போட்டு நம்ம கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி பண்ணலாம் அப்படின்றதுக்காக மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழம் வந்து ரெண்டு செவ்வாழை எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் இது. அதுக்கப்புறமா ரெண்டு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சால்ட் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக, ஏன்னா ஏன்னா நம்ம வந்து எக்கு ஆட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எல்லாமே நான் மிக்சியில் சேர்த்துருக்கேன் இல்லையா, இந்த எல்லா பொருளையும் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்கலாம். இப்போ இந்த வாழைப்பழம் எல்லாமே சேர்த்தது எல்லாமே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் கோதுமை மாவு வந்துட்டு பால் எடுத்தேன் இல்லையா, அதே டம்ளரில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். அந்த டம்ளரில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கேக் ரெடி பண்ணுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தோசைக்கல் வச்சு நம்ம மாவு ஊற்றி கேக் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து இப்போது மாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வேகட்டும். தீ அதிகமாக வச்சோன்னா அடிப்பக்கம் வந்து நல்லா தீஞ்சிரும். எப்படியோ திருப்பி போட்டாச்சு. ஏன்னா சிம்மில் வச்சுருக்கிறதுனால பொறுமையாக தான் வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் வந்துட்டு கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவு வச்சியும் செய்யலாம் இந்த பேன் கேக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவையும் பேன் கேக் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பத்தலை, வாழ நான் வந்து வாழைப்பழம் மட்டும் சேர்த்துருக்கேன் இல்லையா, இனிப்பு எதுவும் சேர்க்கல. இன்கேஸ் உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நம்ம அரைச்சிருக்க மாவுலேயே நாட்டு சக்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோன்னா இனிப்பும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இனிப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பு இல்லாமல் நான் ஒரு ரெண்டு பேன் கேக் செஞ்சேன். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பேன் கேக் செய்கிறேன். ஏன்னா சர்வீனுக்கு வந்துட்டு கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் சாப்பிடுவான். அதனால் நான் நாட்டு சக்கரை வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இந்த மாவில். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் கேக் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு நாட்டு சக்கரை சேர்த்தும் வந்துட்டு பாதி செஞ்சுருக்கேன், சேர்க்காமையும் பாதி செஞ்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த சைஸில் நீங்களும் இதே மாதிரி பேன் கேக் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஹனி வந்துட்டு ஆட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பேன் கேக் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து ஹாப்பியாக இருங்க. கேக் ரெடி பண்ணி கவின் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொடுத்துட்டேன். கவின் எப்படி இருக்குது கேக்கு? அவருக்கு ஹனி சேர்த்ததுனால கொஞ்சம் ஈரமாக இருக்கான், அதனால் வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டாரு. கவின் எப்படி இருக்கு சொல்லு? நல்லா இருக்கா? ஆ, thank you. School எப்படி போச்சு? ஸ்கூல் எப்படி போச்சு? இதுக்கு மேலே எந்த பதிலும் வராதா?
சர்வீனுக்கும் கேக் கொடுத்தேன். அவன் வாங்கி ஒரு வாய் வாயில வச்சு கீழே துப்பிட்டான். ஹாய் சர்வீன், ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் பாஜே. என்ன என்ன பேசுற என்ன பேசுற என்ன பண்ற? Hello hi. ஆ இப்போ பாட்டு பாடு, பாட்டு பாடு. ஜானி ஜானி எஸ் பாப்பா, பாடு பாடு பாடு.